வணக்கம் நண்பர்களே. உயர்நீதிமன்றத்தில் தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தினுடைய முன்ஜாமீன் மனு இன்று வாபஸ் பெறப்பட்டுள்ளது. மனுதாரரால் வாபஸ் பெறப்பட்டு, அதாவது நாங்கள் வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம் என்று மனுதாரர் சார் சார்பில் வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனுவை ஏற்று நீதிபதிகள் அந்த புஸ்ஸி ஆனந்தினுடைய முன்ஜாமீன் மனு மனுவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். எதற்காக முன்ஜாமீன் இவர் கேட்டார், ஏன் இதை வாபஸ் பெற்றார்? முன்ஜாமீன் வாபஸ் என்பது வேறு ஏதோ பின்னணி உள்ளது, ரைட், இருக்கட்டும். இது போக உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகள், அதாவது கூட கொடுக்கப்பட்ட வழக்குகள் என்னெல்லாம் அப்படின்னா, கரூர் சம்பவமாக சம்பவமாக காரணமாக மாவட்ட கலெக்டர், போலீஸ் சூப்பரண்ட் ஆகியோருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக்கூடி கோரி மதுரையைச் சேர்ந்த கே கே ராஜன் என்பவர் செய்த ஐகோ வழக்கு. விஜய் பிரச்சார கூட்டங்களுக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படுவதாக கூறி தவெக தரப்பில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருந்து வந்த வழக்கு. அரசியல் கட்சி தலைவர்களின் பிரச்சாரத்தின் போது ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிப்பது, தீ விபத்து தடுப்பு க தீ விபத்து தடுப்பு கண்பா கண்காணிப்பு, குடிநீர், மருத்துவ வசதிகள் வழங்குவதை கட்டாயமாக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. கரூர் து துயர சம்பவத்தை போல் தொடர்ந்து தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்ட போது நேபாளம், இலங்கை போல் தமிழகத்தில் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சமூக வ வலைதளத்தில் கருத்து பதிவிட்டு வன்முறையை தூண்டியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி தவெக தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த வழக்கு. கரூர் து துயர சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி பா பாஜக கவுன்சிலர் உமானந்தன் வழக்கு வழக்கு வந்து உகந்ததா, விசாரணைக்கு உகந்ததா இல்லையா என்பதை முடிவு செய்யும் வழக்கு என்று பல்வேறு வழக்குகள் விசாரணைக்கு வந்தது. இது எல்லாத்தையுமே இதில் ஒரு மனுதாரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இதை அப்பீல் போட போகிறோம், அதனால் இந்த வழக்குகளை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இதை பின்னாடி இருக்கிற பின்னணி பார்த்துக்கிடுங்க. இந்த வழக்குகளை எல்லாம் மூணு வாரத்துக்கு தள்ளி வைத்து அரசு தரப்பில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ ஒரு முன்ஜாமீன் மனுவை வந்து அந்த மனுதாரர் வாபஸ் வாங்கியிருக்காரு. அது போக தவெக சார்பில் தொடுக்கப்பட்ட வழக்குகள் அனைத்தும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாறுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுதாரரில் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அரசியல் பின்னணி எங்கே இருக்குது? எங்கேயோ இருக்குது இதனுடைய வேர்கள். பரவாயில்லை, நடந்ததை பேசுவோம், நடப்பதையும் பேசுவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.